இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
அடுத்ததாக காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாவது ராசியாக வரக்கூடிய ராசி மிதுன ராசி. பொதுவாக இந்த ஆங்கில புத்தாண்டினுடைய பலன்கள் எதன் அடிப்படையில், கோச்சார கிரகத்தினுடைய அடிப்படையில் நிர்ணயம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, கிட்டத்தட்ட ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள், சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள்னு இந்த வருடாந்திர கிரகங்களை வைத்து கணக்கிட்டப்பட்டு தான் அந்த முற்பகுதி பிற்பகுதிங்கிறது பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் எந்த மாதம் ஐயா அது பெயர்ச்சி, என்ன கிரகங்கள் இருக்குது?
அதாவது ஏப்ரல் மாதம் மத்தியம காலத்தில் குருபவன் அதிசார வக்கரமாகி மீன ராசிக்கும், அதே மாதிரி பங்குனி மாதம் மார்ச் மாதம் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நீசம் பெற்ற ராகுவும், விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய உச்சம் பெற்ற கேதுவும், ரிஷபராசி ராகு மேச ராசிக்கும், விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய kethu துலா ராசிக்கு மாற்றமாயிருக்கு.
ம் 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 சரி. ம் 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 சனி பகவான் வந்து அதே இருக்கார்.
சனி பகவான் அதே மகர ராசியில் தான் இருக்கார்.
இதனுடைய அடிப்படையில், அதாவது இந்த 2022 ஆங்கில புத்தாண்டினுடைய பலன்களானது கோச்சார கிரகத்தின் அடிப்படையில், வருட கிரகங்களுடைய அடிப்படையில் சொல்லக்கூடிய பலன்கள் இது.
இதனுடைய அடிப்படையில் கிடைக்கப்படும்.
இதை தவிர்த்து ஒருவருடைய தனி மனிதர்களுடைய jathagam, தசா, புத்தி, அந்தர சூட்சுமங்கள், கோச்சார கிரகங்கள் சேர்ந்து வேலை செய்வது அது முழுமையான பலனை தெரிந்து கொள்வதற்கு உதவும். இது வந்து கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்கள் ஓரளவுக்கு ஒரு 60% அளவுக்கு இந்த கோச்சார பலன்கள் அவங்கவுங்க ராசிக்கு இயங்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே போல மிதுன ராசியினுடைய பலன்களை தொடர்ந்து நம்ம கேட்கலாம். சொல்லுங்க, மிதுன ராசி.
மிதுன ராசி அன்பர்களே, இந்த 2022ஆம் ஆண்டு தங்களுக்கு சாதகம் பாதகம் இரண்டும் கலந்தே, அதாவது இனிப்பும் காரமும் சாப்பிட்டது போல் மட்டும் இல்லாமல் அறுசுவை உணவுகளும் சாப்பிட்டது போல் உள்ள வருடமாக இந்த வருடத்தை எடுத்துக்கொள்ளலாம்.
சரி.
வருடத்தினுடைய முற்பகுதியில் பொருளாதாரம் மந்த நிலையில் இருந்தாலும் தொழில் சார்ந்த சில மறைமுக இடையூறுகளும், அதேபோல் குடும்பத்தில் சொந்த பந்தங்களுடைய வெறுப்புகள் இருந்த பொழுதும், அதேபோல் கடந்த கால அனுபவத்தின் மூலமாக பல தொழில் முயற்சி தங்களுக்கு சாதகமாக அமையும். அஷ்டமஸ்தானத்தில் சனி கிரகமும், பாக்யஸ்தானத்தில் குரு கிரகமும், விரயஸ்தானத்தில் ராகு கிரகம், ரோகஸ்தானத்தில் kethu. இந்த வருட கிரக சஞ்சாரமானது வருடத்தினுடைய ஆரம்ப காலம் மத்தியமாக இருந்தாலும் வருடத்தினுடைய பிற்பகுதி காலம் என்று சொல்லக்கூடிய காலத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு இரட்டை தொழில் ஏற்படக்கூடிய காலமாக அமையும். புதிய தொழில்கள் உருவாக்கக்கூடிய, தாங்கள் இருக்கக்கூடிய தொழில்களில் மேன்மையடை செய்தல், புதிதாக ஓர் இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு தொழில் ஆரம்பித்தல், பொருளாதாரம் பல மடங்கு உயர்வு, கடந்த காலங்களில் இருந்து வந்த பண சுமை மற்றும் கடன் சுமையிலிருந்து விடுபடுதல், கடந்த காலத்தில் ஏற்பட்ட தேவையில்லாத அவமானங்களும் அவசொற்களும் நீங்கி தாங்கள் நிரபராதி என்று சொல்லக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம், இந்த வருடம் அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தினுடைய பெரியவர்களுடைய ஆதரவு தங்களுக்கு சாதகமாக அமையும். கோர்ட்டு வழக்குகள் வெற்றி பெறும். அரசியல் சார்ந்த பலருக்கு நல்ல உயர்வினை தரும். திருமணம் தடைப்பட்ட பலருக்கு வருடத்தினுடைய பிற்பகுதியில் திருமணம் சிறப்பாக அமையும். அதேபோல் பலருக்கு இந்த அஷ்டம கிரக சனியினுடைய தாக்கத்தால் திருமணம் உறுதி செய்து நிறுத்தப்பட்டிருக்கும். சிலருக்கு திருமண பத்திரிகை அச்சடித்து அதன் பின் கூட தடைபட்டிருக்கும். அது போன்ற நபர்களுக்கு இந்த காலத்தில், இந்த வருடத்தில் மிக விமர்சையாக திருமணம் நடைபெறும். வேலை வாய்ப்பை இழந்த பலர் கடந்த காலத்தில் பார்த்த வேலையை விட, கடந்த காலத்தில் வாங்கிய ஊதியத்தை விட மிக ஒரு சிறப்பான உன்னதமான பலன்களை எதிர்பார்க்கலாம். அதேபோல் பலருக்கு அரசாங்க ஆதரவும் அரசு சார்ந்த உதவிகளும் பெறக்கூடிய காலமாக அமையும். வெளிநாடு மற்றும் வெளி மாநிலம் வேலைவாய்ப்பை தேடுபவர்கள் மற்றும் முயற்சி செய்பவர்கள் மிக நிதானத்துடன் ஓர் முறைக்கு இருமுறை விசாரித்து செல்வது மிக சிறப்பாக அமையும். குறிப்பாக மிதுன ராசிக்கு இந்த வருடத்தினுடைய பலன் மிக சிறப்பாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை.
மிதுன ராசி நேயர்களுக்கு மிக சிறப்பான பலன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் அந்த இதனுடைய துவக்கத்தில் பார்த்தீங்கன்னா அறுசுவை உணவோட கலந்தது, காரத்துடன் இனிப்பு சேர்ந்ததுன்னு சொன்ன மாதிரி ஐயா நல்ல காரமான மிச்சரில் காரா பூந்திக்கு பதில் இனிப்பு பூந்தியை போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த சுவையை நீங்கள் அனுபவித்துக் கொள்ள வேண்டியது இந்த வருடத்தில்ங்கிறது ஒரு சூட்சமமான ஒரு பதிவாக ஐயா பதிவிட்டிருக்காங்க. இருந்தாலும் ஒரு நன்மையான ஒரு பலனாகவே அதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. மிதுன ராசி நேயர்கள் அனுபவிக்க வேண்டிய பலன்கள் இனிப்பு காரம் கலந்த சுவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழிபட வேண்டிய தெய்வமும் செய்ய வேண்டிய பரிகாரங்களும் என்னன்னு கேட்டலாம் மிதுனத்துக்கு.
மிதுன ராசி அன்பர்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா முக்கியமாக பைரவர் வழிபாடு. பைரவருடைய வழிபாடு அஷ்டமி தான் பண்ணணுங்கிறது இல்லை, சனிக்கிழமையும் பைரவர் வழிபாடு பண்ணணும். ஏன் சனிக்கிழமை பைரவர் வழிபாடுன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குரு இருப்பார். அகஸ்தியருக்கு குரு யாருன்னு கேட்டீங்கன்னா thiruchendur murugan. சரஸ்வதி அம்பாளுக்கு குரு யாருன்னு கேட்டீங்கன்னா ஹயக்ரீவர் இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குரு உண்டு. அப்போ சனி பகவானுக்கு குரு யாருன்னு கேட்டீங்கன்னா பைரவர். அதனால சனி பகவான் வழிபடுறதுக்கு பதிலாக பைரவர் வழிபாடு செய்யறது அவங்களுக்கு வந்து இந்த அஷ்டமந்த சனி மற்றும் குரு 9ஆம் இடத்து வேலை, 10ஆம் இடத்து வேலை, 12ல் வரை கொடுக்கிற ராகு, இது எல்லாமே அதனுடைய பலன்கள் அங்கே வந்து தாக்கத்தை குறையும். அதே மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு யாருக்காவது ஒரு அன்னதானம், ஏதாவது ஒரு சனிக்கிழமை மாதத்தில் வருஷத்துக்கு ஒரு தடவை செஞ்சால் போதும். கருப்பு வஸ்திரங்கள், நீலம் கலந்த வஸ்திரம், கருப்பு வஸ்திரம், இது ரெண்டும் யாருக்கு தானமாக கொடுக்கறது அவங்களுக்கு வந்து ஒரு உன்னதமான பலனாக ஏற்படும். குறிப்பாக வாகனத்தில் வந்து ரொம்ப மெதுவாக போயிட்டு மெதுவாக வரணும்.
வரணும் முக்கியமான பலன்.
வாகனத்தை ஓட்டாமல் இருக்க முடியாது, இந்த காலத்தில் உபயோகப்படுத்தி தான் ஆகணும். நிதானத்தோடு போகணும். நம்ம முன்னாடி பார்த்து நல்லா ஓட்டிடுவோம், பின்னாடி இருந்து வர்றோம் எப்படி வரான்னு நமக்கு தெரியாது.
கண்டிப்பாக.
அதனால் எப்பவுமே சனி கிரகத்துடைய தாக்கம்லாம் பின்வழி தான் வரும், முன்னாடி வராது, முன்னாடி நிற்காது.
நிற்காது.
அதனால் அவங்க பைரவர் வழிபாடும் இந்த தெய்வ வழிபாடு பண்ணணும்.
இல்லை, அதையே நான் கேட்கணும்னு நினச்சேன். தெய்வ வழிபாடோட என்ன தானங்கள் செய்யலாம்னு நீங்களே சொல்லிட்டீங்க.
ஆமாம், கண்டிப்பாக
சனிக்கிழமைக்கு உண்டான தானங்களை சொல்லிட்டீங்க. கடந்த மேச ரிஷபம் மிதுனத்தில் அஷ்டமத்து சனி நடந்து கொண்டு இருந்தாலும் அதிக நேர பலன் இன்னைக்கு தெரிஞ்சு கொண்டவங்க மிதுன ராசி நேயர்களாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. அதாவது நல்லா இருக்கவங்களுக்கு குறைய சொன்னால் போதும், நேரம் சும்மா இருக்கவங்க நிறைய சொல்லணும்.
அதனால கொஞ்சம் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளப்பட்டது மிதுன ராசிக்கு. இதுவே உங்களுக்கு ஒரு யோகமான காலம் என்று கருதலாம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.